கள் எங்கள் உணவு, கள் எங்கள் உரிமை. கல்லு குடிச்சா அறிவு வரும், கல்லு குடிச்சா ஆண்மை பெருகும், கல்லு குடிச்சா குழந்தை பிறகும், கல்லு குடிச்சா கடன் அடைக்கலாம், கல்லு குடிச்சா மாமா பொண்ணு கொடுப்பாரு, கல்லு குடிச்சா காதல் ஜெயிக்கும், கல்லு குடிச்சா உலகத்தை ஜெயிக்கிற வல்லமை பெருகும், கல்லு குடிச்சா முடி வளரும், கல்லு குடிச்சா கைகால் வளரும், கல்லு குடிச்சா தேக பலம் வரும், கல்லு குடிச்சா கலர் ஆயிருவீங்க, கல்லு குடிச்சா ஆஹ் கல்லு குடிக்கலன்னா நீங்க வாழவே முடியாது, கல்லு குடிச்சிட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிருங்க. <laughs> இதெல்லாம் நாம் தமிழர் கட்சி தற்குறி கூட்டம் சில மாதங்களாக தமிழ்நாட்டில் பரப்புரை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முட்டாள்தனமான வாதங்கள். இந்த வாதத்தை வெறும் பரப்புரையோடு நிறுத்திக்காம சில மாதங்களுக்கு முன்பு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நாங்கள் ஊரெல்லாம் கூட்டி வச்சுட்டு கல்லை இறக்கி நாங்க குடிச்சு எல்லாருக்கும் கொடுக்க போறோம், கல்லு வந்து உணவு, கல் எங்களோட உரிமை, தமிழர்களுடைய பானம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் தானே மரமேறி இறக்கி தானும் குடிச்சு ஊருக்கெல்லாம் ஊத்தி கொடுத்து, யாராவது இனி கல்லு குடிக்கிறத கேட்டீங்க அருவா ஆஹ் அப்படின்னு எல்லாம் அருவாவை காமிச்சு கெத்து காமிச்சிட்டாரு. இந்த அறிவிப்பு, அதாவது இந்த போராட்டத்தை நாங்கள் செய்ய போறோம், கல்லை இறக்கி குடிக்க போறோம் அப்படின்னு சீமான் பேச துவங்கிய காலத்திலிருந்தே புதிய தமிழகம் கட்சி சராசரியாக ஒரு மது வகைதான் கல்லும், கல்லும் ஒரு போதைப் பொருள் தான், கல் எந்த காலத்திலும் எந்த சூழலும் உணவென்று ஏற்றுக்கொள்ள முடியாது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்களின் பெரும் சொத்தான ஐயன் திருவள்ளுவர் கல்லுண்ணாமை அப்படின்னு ஒரு அதிகாரம் இயற்றி கல்லினுடைய தீமைகள் பற்றி தமிழர்களுக்கு நிறைய விளக்கியிருக்கிறாரு. அதுபோக கல்லால் அஹ் நிலமிழந்து வளமிழந்து தங்களுடைய வாழ்க்கை நலமிழந்து ஆஹ் பலவற்றையும் இழந்து வீதிக்கு வந்த பல குடும்பங்களை மேற்கோள் காட்டி புதிய தமிழகம் கட்சி இதை வன்மையாக கண்டிச்சு இது தப்பான பிரச்சாரம், ஒரு மருத்துவராக இருநூறுக்கும் மேற்பட்ட நோய்கள் வந்து போதைப் பொருளால் உருவாகும், பீர் பிராண்டி விஸ்கி எல்லாம் குடிச்சா என்ன பிரச்சனை உருவாகுமோ அது எல்லாம் கல்லு குடிச்சாலும் வரும், போதை ஏறும் அப்படின்னு மிக ஆழமான தர்க்கம் வைத்ததோடு அந்த அறிவிப்பு நாங்கள் போய் மரம் ஏறணும்னு சீமான் தரப்பு சொன்ன உடனேயே இதற்கு காவல்துறை அனுமதிக்க கூடாது, தமிழக அரசு இதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும், இது சமூகத்தில் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு எச்சரிச்சார். ஆனால் அதை மீறி சீமான் போய் அங்க போய் அதை இறக்கிட்டாரு. இறக்கின பொழுது ஆஹ் அந்த அருவாளை காமிச்சு பேசுனது, அந்த நடவடிக்கைகளை ஆஹ் கண்டம் பண்ணி உடனடியாக இவர் மீது வழக்கு பதியணும், இது வந்து மிகப்பெரிய குற்றம், தடை செய்யப்பட்ட மதுபான வகையை தானும் குடிச்சு ஊருக்கு பொதுவெளியில் ஊத்தி கொடுத்து அரசு பணியில் பாதுகாப்புல இருந்த காவலர்களை வந்து அருவாள் எடுத்து தூக்கி காமிச்சு மிரட்டுறது, இதெல்லாம் வந்து பெரிய வன்முறை தூண்டக்கூடியது அப்படின்னு வழக்கு கொடுத்தோம். மேலும் அந்த சீமானுடைய அந்த நிகழ்ச்சியை கண்டிச்சு புதிய நிகழ்ச்சி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை தூத்துக்குடியில ஒருங்கிணைச்சு நடத்தணும்.
அதன் பிறகு பெரிய ஊடக விவாதங்கள் இது குறித்து, கள் உணவா விஷமா போதைப் பொருளா அப்படின்னு எல்லாம் பல ஊடக விவாதங்கள் நடந்தது. எல்லாவற்றிலும் புதிய கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டில் மிக உறுதியாக கள் என்பது போதைதான், போதைப் பொருள் தான், விஷம்தான் அப்படிங்கிறதுல உறுதியாக பல தர்க்கங்களை வாதங்களை முன்வச்சு. பல அரசியல் கட்சிகள், இங்கு வந்து தமிழர் நலன் பேசக்கூடிய அரசியல் கட்சிகள், இங்கு மக்கள் நலன் பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் யாருமே இது குறித்து பெருசா வாயை திறக்காம, ஏன்னா வந்து கள் என்பதை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய அடையாளமாக சீமான் தரப்பு கொண்டு போய் திசை திருப்பி பனை ஏரிகள் வச்சு நாங்க கல் இறக்குறோம் அப்படின்னு ஒரு நாடார் சமூகத்தினுடைய ஒரு தரப்பை வச்சு அந்த நாடார் சமூகத்தை சேர்ந்த சிலரை வச்சு வெளியில பேச வச்சு ஒரு சமூகத்திற்கு எதிராக திரும்பிடும்னு யாருமே வாய் திறக்கல. பட் புதிய கட்சி பொறுத்தளவு வாக்கு அரசியல் என்பது சமூகத்தினுடைய வளர்ச்சி, சமூகத்தினுடைய சிக்கலையோடு ஒப்பிடும் பொழுது வாக்கு அரசியல் என்பது இரண்டாம் பட்சம் தான். எனவே நாம வந்து அந்த விஷயத்துல ரொம்ப உறுதியா அன்றும் இருந்தோம், இன்றும் இருப்போம், என்றும் இருப்போம். திருச்செந்தூர் மேட்டர்ல பெரிய அளவுக்கு புதிய கட்சியினுடைய ப்ரெசர்ஸ் அதிகமானோடனே மறுபடியும் இதை வந்து உணவுன்னு பெருசா தர்க்கம் பண்ண முடியல, பேச முடியல, அந்த கேள்விகள் மழுப்பப்பட்டது. அதன் பிறகு இதை டேக்கிள் பண்றதுக்கு, டேலி பண்றதுக்கு அசிங்கமா போச்சு குமாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படியாவது சரி பண்ணணும்னு ஆயிரம் பனையேறிகள், ஒரு ஆஹ் சந்திரமுகாவிய மாறி ஆயிரம் பனையேறிகள்னு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையே வச்சு கல் இறக்க போறதா மீண்டும் ஒரு அறிவிப்பு திருச்சியை மையமாக வச்சு அறிவிச்சார். புதிய தமிழ் கட்சி மீண்டும் இது பெரிய தப்பு, இந்த திமிரெல்லாம் நீங்க வந்து அடக்கணும், இந்த ஆணவ பேச்சுக்களை எல்லாம் நீங்க அடக்கணும், இமீடியட்டா நீங்க கைது செஞ்சிடணும் அப்படின்னு நம்ம இது பண்ணோம். அது போக இந்த தேதியில் இந்த நிகழ்ச்சி, ஏன்னா எப்படியும் திமுகவை நம்ம நம்ப முடியாது. திமுக வந்து அவ்வளவு நேர்மையான இயக்கம் கிடையாது. அப்படி இருந்திருந்தா இதை பேசும் பொழுதே இது இதை கண்டம் பண்ணியிருக்கணும், இதை வந்து சட்ட நடவடிக்கைகள் எடுக்கணும். இதை எடுக்க தயாரா இல்ல உடனே புதிய கட்சி களத்துல இறங்குது. என்னன்னா இந்த நிகழ்ச்சியை நடக்க விடக்கூடாது, இது மேலும் மேலும் இதை வளர விட்டோம்னா சமூகத்தில் பெரிய நஞ்சாக போயிரும் அப்படின்ட்டு அதே தேதியில் கல் மது போதைப் பொருளுக்கு எதிரான மகளிர் மாநாட்டை நடத்துவதற்கு புதிய கட்சி சார்பாக அங்க திருச்சி மாவட்ட காவல்துறையிட்ட மனு கொடுக்கப்படுது. பட் தொடர்ந்து அனுமதி மறுக்கப்படுது. ஒரே நாள்ல அந்த நிகழ்ச்சி இது பண்ணக்கூடாது, கூடாது, பிரச்சனை ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதாயிட்டே இருக்கு, கிளாஷ் ஆயிட்டே இருக்கு. பட் அந்த அறிவிச்ச தேதியில அந்த நிகழ்ச்சியை புதிய நிகழ்ச்சி எந்த காரணத்தை கொண்டும் நடத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி போர்க்குடி எழுப்ப உடனடியாக காவல்துறை என்ன பண்ணுது, அன்று கா காலையிலேயே, ஏன்னா வந்து இது கல்லுக்கு ஆதரவான அரசாங்கம் தானே, போதைப் பொருள் எந்த பக்கம் வந்தா என்ன, அந்த மாதிரியான அக்கறையெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு கிடையாதுல்ல. உடனடியாக என்ன பிரச்சனை, இதுக்கு எதிராக போராட தயாராக இருந்த புதிய கட்சியுடைய மாவட்ட நிர்வாகிகளை அவரவர் வீட்டில் வந்து வீட்டு சிறை, வீட்டு காவல் எடுத்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் இருந்த போதும் சில பேரை கண்ட்ரோல் பண்ணலாம். நிச்சயமாக பனைமரம் ஏறி கல் இறக்கி அது நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா புதிய கட்சி சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லி உடனே காவல்துறை வந்து ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இல்ல பனைமரம் ஏறி இந்த மாதிரியான நிகழ்ச்சிலாம் நாங்கள் அனுமதி கொடுக்கல, அப்படி ஏறினா நிச்சயமாக நாங்கள் வழக்கு பதிச்சு கைது செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில அவங்க வந்து என்னன்னா கல்லை குடிச்சு ஒரு மாநாடு மாதிரி நடத்தி இது பண்ணிட்டாங்க. பட் கல்லு குடிக்கிறது குற்றம் தானே, மரம் ஏறி குடிச்சாதான் குற்றம் கிடையாது. கல்லுங்கிறது தடை செய்யப்பட்ட போதைப் பொருள், அதை குடிக்க கூடாது அப்படின்னு புதிய கட்சி தொடர்ந்து வலியுறுத்தது. புதிய கட்சியுடைய தொடர் அழுத்தத்தின் காரணமாக என்னாச்சு ஏதாச்சும் அழுத்தத்தின் காரணமாக திருச்சி மாவட்ட சமயபுரம் காவல் நிலையத்துல சீமான் உள்ளிட்ட சமூக விரோதிகள் மீது தடை செய்யப்பட்ட மதுபான வகையை பருகிறது, அப்புறம் சமூக விரோத செயல்களை செய்யறது அப்படிங்கிற அடிப்படையில நான்கு பிரிவுகளின் கீழ் நேத்து சீமான் உள்ளிட்ட இருபது பேர் மீது, சீமான் பிளஸ் ஒரு பத்தொன்பது பேர் மீது நேற்று சமயபுரம் காவல் நிலையத்துல வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. வெறுமனே இது வந்து இந்த நிகழ்ச்சி இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னா இதோட இது முடியல. முதல்ல இது குற்றம், இது தவறு அப்படிங்கிற கண்டிக்கிறது. சட்டப்படி இது ஒரு குற்றம், இதை செய்யக்கூடாது. இது வழக்கு பதிவு பட்டுருச்சு. நீ வெறும் வழக்கு பதிவோட முடியாதுல்ல. திருச்செந்தூர்ல அருவா காட்டு மிரட்டினது அது இதுன்னா புதிய கமிஷனுடைய ஆஹ் இது கம்ப்ளைண்ட் எல்லாம் அப்படியே தான் இருக்கு. ஒரு காலத்தில் கல்லுக்கு ஆதரவாக கல் எனும் கொடிய விஷத்தை உணவுப் பொருள் என்று தவறாக பிரச்சாரம் செய்த இந்த தற்கூரி கூட்டத்திற்கு பாடம் கற்பிக்கும் வகையில் புதிய தமிழ் கட்சி எப்போதும் அதை எதிர்த்து நிற்கும். அதுபோக இன்றில்லைனாலும் பரவாயில்ல, என்னைக்கா இருந்தாலும் இந்த அருவாளை காட்டு மிரட்டினது, இந்த சண்டியர்த்தனம், இந்த கல்லை குடிச்சு சவுடால் விட்டதுக்கெல்லாம் பதில் சமூகத்திடம் சொல்லியே தீரணும். சட்டப்படி தண்டனையை அனுபவிச்சே தீரணும். அது வரைக்கும் புதிய தமிழ் கட்சி நிச்சயமாக ஓயாது. இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த ஆணவமான, சமூக விரோதமான, தற்குறித்தனமான, பிற்போக்குத்தனமான கருத்துக்களை பேசுவதையும் மக்கள் மத்தியில வந்து பரப்புறதையும் நிறுத்திக்கணும். அது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே வந்து ஏதாவது நமக்கு ஒரு பொலிட்டிக்கல் அட்டென்ஷனுக்காக ஏதாவது ஒரு முட்டாள்தனம் பண்ணாதான், கோமாளித்தனம் பண்ணாதான், அந்த அந்த வா இதுல தர்பூசணி எல்லாம் திருட்டு ஒருத்தன் இப்படி இப்படிட்டு திரியிறான் பாருங்க, அந்த கோமாளி மாதிரி எதையாச்சும் ஒண்ணு முட்டாள்தனம் கோமாளித்தனம் பண்ணாதான் மக்கள் வந்து திருப்பி பார்ப்பாங்க, சத்தமா பேசிக்கலாம், ஏதாவது வச்சு உருட்டிக்கலாம் வச்சுக்கலான்ற இந்த விதமான காரியங்களை செய்யக்கூடாது. அது சமூகத்தில் நிச்சயமாக நல்ல விளைவுகளை ஏற்படுத்தாது. அது சமூகத்தை சீரழிக்கக்கூடிய நிகழ்வாக தான் இருக்கும். எனவே இதையெல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் சீமான் நிறுத்திக்கணும்.